இப்ப திருச்சி மாநகர்ல நம்ம எஸ்பிஐ காலனி விரிவாக்கத்துல ஒரு இல்லத்தின் இரண்டாவது தளத்துல இருக்கின்றோம். இந்த தளத்துல S P C solar நிறுவனம் அவங்க solar panel எரெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து mono PERC off cut panel bifacial. அப்ப இதை வந்து ஆஃப் கட் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா அரை வெட்டு வடிவமைப்பு. இந்த அரை வெட்டு வடிவமைப்பு அப்படிங்கிறது இதுலேயே ஒரு சார் ஒரு சைடும் இருக்கு, பைஃபேஷியல் இரண்டு பக்கமும் உள்ளது இருக்கு. அப்ப இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா சாதாரண பேனலை விட இந்த பேனல்ல செல்கள் அதிகம். அப்ப இதோட உற்பத்தி திறன் ரொம்ப அதிகம். குறைந்த சூரிய வெளிச்சத்துல அதிக உற்பத்தி திறனை இது கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப அந்த பேனலை தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். சோலார் ஆஃப் கட் பேனல்ல இதுல இந்த செல்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. இந்த இடத்துல இவங்க இதுல ப வழக்கமாக போடக்கூடிய பேனலை விட அதிக உற்பத்தி திறன், மின்சாரம், குறைந்த வெளிச்சம் போன்றவற்றை இதுல நம்ம எடுக்க முடியுங்கிறது தான் இந்த பேனல்ல உள்ள ஒரு விஷயம்.